நான்கு பேர் நான்கு விதமாக பேசி கேள்விப்பட்டிருப்போம். அப்படி பிரபலங்கள் நான்கு பேர் நான்கு விதமாக பேசியதை தற்போது பார்க்கலாம்.
அம்மாவுடைய மரணத்துல வந்து மர்மம் இருக்கு மர்மம் இருக்குன்னு யாரோ டெல்லியில இருந்து ஒருத்தர் கிளப்பி இப்ப பழனிசாமிக்கு தூக்கமும் இல்லையா பாருங்க டிவியில மூஞ்ச ஏற்கனவே இருக்கும் பத்மாசுரன் மாதிரி, இப்ப இன்னும் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு மூஞ்சி. உண்மையிலே இப்ப நம்ம மேலதான் ஆயிரம் குற்றச்சாட்டு சொல்றாங்க, இல்லைன்ட்டு போக முடியாது. யாரோ ஒரு கொலை குற்றவாளி என் மேல தண்டனை இருக்குன்னு சொல்றாங்க, என் மேல வந்து பொய் குற்றச்சாட்டு சொல்றாருன்னு போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு அவங்க பெயில கேன்சல் பண்றதுக்கு உடனே கோர்ட்ல போடுறது என்ன பயம்? தப்பு செய்யலைன்னா பதற்றம் இருக்காதுல்ல. திமுக சொல்றதை விடுங்க, ரிசைன் பண்ணா ரிசைன் பண்ணலாம் சொல்லல. ஏன் பதற்றம், ஏன் பயம், ஏன் நடுங்குது? சிபிஐ என்கொயரி வைக்கட்டும், என்ன தப்பு இருக்கு?
சென்ற முறை இதே மாதிரி ஒரு மாநாடு நடத்தினாங்க. அதுல எத்தனை தொழில் முதலீட்டாளர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற கணக்கு முதல்ல சொல்லட்டும். எத்தனை தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டிருக்கு, அப்படி எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற கணக்கெல்லாம் முதல்ல சொல்லட்டும். இல்லை என்றால் இது ஒரு சிறந்த நகைச்சுவையாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
மேகதாது அணை கட்டுவதற்கு கர்நாடக அரசு தன்னுடைய வரையறையை கொடுத்திருக்கிறார்கள், திட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். இதை முழுமையாக புதுச்சேரி மாநில அரசு எதிர்க்கிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பில் மிக தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு யாரும் இந்த காவிரி நதிநீர் செல்லுகின்ற அந்த பாதையில் கண்டிப்பாக தடுப்பணை போடக்கூடாது என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது. கர்நாடக மாநிலம் செய்வது உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கிற செயலாகும். அது இது சம்பந்தமாக நாங்கள் கண்டிப்பாக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறோம். அதை மறுபடியும் வலியுறுத்துவோம். கர்நாடக அரசின் மீது நாங்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை போடுவதற்கும் தயாராக இருக்கிறோம்.
பத்து வருஷமா போராடிட்டு இருக்கிறோம். ரெண்டு வருஷமா இதுல போராட்டம். நீதிமன்றத்துக்கு போயிட்டும் ஏழு அம்ச கோரிக்கை ஒரு அம்சத்தை கூட நிறைவேற்றலையே என்று நீதியரசர் கேட்கிறார். நாங்க கேட்கல. ஏழு அம்சத்துல ஒண்ணு கூட நிறைவேற்ற முடியாதா என்று அரசு வழக்கு வழக்கறிஞரை நீதியரசர் கேட்கிறார் என்று சொன்னால் நீதியரசருக்காவது பதில் கொடுங்க. இது ஏன் மக்களை திசை திருப்புற வகையில் தேர்வு அப்படின்னு சொல்றீங்க? ஏன் மூணு நாள் நாங்கள் உண்ணாவிரதம் தலைவர்லாம் இருந்தோமே, அப்போது நீங்கள் நடத்திருக்கலாமே. இல்லை ஒரு தேதியை நீங்களே சொல்லுங்க, அந்த தேதியில் நாங்கள் போராடுறோம். ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க. இது முடிவுக்கே வரமாட்டீங்களே. நான் போராடுறது மட்டும்தான் எங்களுடைய நோக்கம் என்பது அல்ல. இன்னைக்கு ஆரம்ப கல்வியெல்லாம் அழிந்து போயிட்டு இருக்கு. தனியார் கல்வி ஒரு பக்கம் ஊக்குவிச்சுட்டு போறீங்க. இது அநியாயம் இல்லையா? இது சமூக நோக்கம் இல்லையா நாங்கள் போராடுறது? இதை நீங்கள் ஒரு முடிவு கொண்டு வர வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கின்றேன்.